கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 28/8/2025, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி, மாலை 5:41 வரை, பின் வளர்பிறை சஷ்டி. சித்திரை நட்சத்திரம் காலை 9:28 வரை, பின் சுவாதி நட்சத்திரம். தியாகியம் 23.55 நாளிகைக்கு சித்த யோகம், 8.30 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சுப முகூர்த்த தினம். ரிஷி பஞ்சமி, மகாலட்சுமி விரதம். மதுரை ஸ்ரீ சொக்கநாதர் மாணிக்க வீச்சருளிய காட்சி. திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் புஷ்பாங்கி சேவை. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை. மாலை 6:40 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூரட்டாதி நட்சத்திரம் காலை 9:28 வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு 3 நாளிகை 23 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் நன்மை, மிதுனம் அமைதி, கடகம் செலவு, சிம்மம் பயம், கன்னி கவலை, துலாம் வரவு, விருட்சகம் தாமதம், தனுசு ஜெயம், மகரம் ஆதரவு, கும்பம் வெற்றி, மீனம் ஆக்கம்.